சாமி வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நம்ம செந்தூர் முருகன் கோயிலை சுற்றிலும் நீங்கள்லாம் ஏகப்பட்ட மூலிகை வச்சுருக்கிறீங்க.
ஆ
இது எல்லாமே வந்து ஒரு அபூர்வ மூலிகையாக இருக்குது.
ஆ
இது ஒவ்வொரு மூலிகை பற்றி சொல்லுங்க சாமி. இப்போ இது இது என்ன மூலிகைங்க? இது
இது ஆடை ஒட்டின்னு சொல்கிறது இதுதான் ஆடை ஒட்டி.
ஆடை ஒட்டிங்களா? ஆ ஆ ம்
இது வந்து என்ன பண்ணோம்னா, ஒரு பிச்சு இந்த மாதிரி ஒட்டினீன்னா துணி மேலே ஒட்டிக்கும், அவ்வளோதான்.
ஓ, அதுதான் ஆடை ஒட்டி.
ஆடை மேலே ஒட்டினா ஒட்டிக்கும்.
ஓ ஆமாம், உப்பு காகிதம் மாதிரி அப்படி. ஆ ஆ ஆ ஆ சரி சரிங்க.
ஆ அது ஒட்டிக்கும். இது சீக்கிரம் வந்து விடாது. இது வந்து தான் ஆடை ஒட்டின்னு சொல்கிறது.
ஆ இது எதுக்கு சாமி பயன்படுது?
இது இது பொண்ணு வசியத்துக்கு, பொண்ணு வசியத்து, தொழில் வசியம், எதுவுமே ஒட்டக்கூடியது ஏதோ அதெல்லாம் ஒட்ட வைக்கிறதுக்கு.
பெண் விஷயத்துக்கு.
உடஞ்சி போன கால் ஒட்ட வைக்கிறதுக்கு ஒட்டத்தாள் வேணும்.
ஆ ஆ
அந்த மாதிரி இது ஒட்ட வைக்கிறதுக்கு,
அதாவது உறவுகளை மனசை உடஞ்சி போன மனசை ஒட்ட வைக்கிறது.
ஒட்ட வைக்கிறது. இது வந்து பொண்ணு வசியத்துக்கும் போட்டுக்கலாம், தொழில் வசியம் போட்டுக்கலாம்.
ஆ ஆ இதில் வெவ்வேறு வகை இருக்குங்களா? இது ஒரே வகையா?
இல்லை இல்லை ரெண்டு தலை இருக்குது, மின் ஒட்டி பின் ஒட்டி.
ஆ அப்படின்னா முன்னாடி ஓட்டுங்களா?
முன்னாடி இப்படி ஒட்டினாலும் ஒட்டும், இப்படி ஒட்டினாலும் ஒட்டும் ஒன்று.
ஓ ஆ இதுதான் ஆடை ஒட்டி.
அது அந்தாண்டு இருக்குது. மின் ஒட்டி பின் ஒட்டி ரெண்டு இருக்குது. ஆமாம் ஆமாம், வெள்ளை கலர் பூ பூக்கும்.
வெள்ளை கலரில் பூ பூக்குது.
ஆடை ஒட்டி ஆடை மேலே போட்டிங்கன்னா ஆடை ஒட்டிக்கும்.
இது எப்படி சாமி? அதாவது இது வைத்தியமாக ப பண்ணுறீங்களா இல்லை மாந்திரீகத்துக்கு பயன்படுத்துறீங்களா?
மாந்திரீகத்துக்கு தான்.
வைத்தியத்துக்கு இல்லைங்களா? அது மாந்திரீகம்.
இல்லை இல்லை, வைத்தியத்துக்கு இல்லை, ஃபுல்லாக மாந்திரீகத்துக்கு. ஆமாம், இது வைத்தியத்துக்கு இல்லை.
ஓ சரி சரி.
அப்படி வைத்தியத்துக்குன்னா ஒரு சிவனார் வேம்பு.
ம் ம் சிவனார் வேம்புங்களா?
ஆமாம் ஆமாம், அது வந்து சிவனார் வேம்பு, நாராயண வேம்புன்னு சொல்லலாம், சிவனார் வேம்புன்னு சொல்லலாம்.
இது இதுங்களா? ஓ ஆ
அது வந்து எதுக்கு ஆகுதுன்னா இதுதான் வைத்தியத்துக்கு ஆகுது.
ஆ
என்ன பண்ணணும்னா அது பிச்சு இப்போ ஒரு அஞ்சாறு பத்து தலை பிச்சு தின்னீங்களா வந்து கல் வயிற்றுல இருந்தால் கல் போய் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியதில்லை.
ஆ ஆ ம் ம்
இந்த தலையை ஆமாம், கிட்னியில் கல் இருக்குது, ஸ்டோன் இருக்குதுன்னு சொன்னால் நீ அஞ்சு எம்எம் இருந்தால் பத்து எம்எம் இருந்தாலும் பரவாயில்ல, இது ஒரு பத்து நாளைக்கு அரைச்சி மோரில் கலந்து குடிச்சின்னா கல் தானாக போயிடும், உடஞ்சி போயிடும்.
ஓ ஐயா, அந்த இது கிட்னி கல்லுங்களா? ஆ ம் ஆ ஆ ஆ ஆ சிவ சிவனார் வேம்பு.
ஆமாம், இது கல் ஃபுல்லாக வெளியில் போயிடும்.
ஓ ஆ ஆ ஆ அரு அப்படிங்களா?
இது தொந்தரவு வரதில்ல. இதுதான் இந்த தலை தான். ஆமாம், பாரு நிறைய வச்சுருக்கோம்.
ஓ சிவனார், இது எல்லாமே சிவனார் வேம்புங்களா?
ஆமாம் ஆமாம்,
இப்போ இதில் வேறு மாதிரி முள் மாதிரி ஒரு சிவனார் வேம்புன்னு சொல்கிறாங்களா, அது மாதிரி இருக்குங்களா?
அது வந்து மாந்திரீகத்துக்கு, இது வந்து வைத்தியத்துக்கு.
ஆ ஆ வைத்தியத்துக்கு. சரி சரிங்க.
இது பாரு, வாயில் போட்டு மென்று பாரு, கொஞ்சம் லைட்டாக கசக்கும், ரெண்டு நிமிஷம் கழிச்சு நிற்கும்.
ஆ ஆ ஓ ம் ம்
யார் வேணாலும் சாப்பிட்லாம். இது வந்து மாந்திரீகத்துக்கு இல்லை, இது வைத்தியத்துக்கு.
இது வந்து என்ன? இது வெள்ளை அருகு.
வெள்ளை அருவு. ஆ
அதாவது அருகம்புல் வேற, இது இது வந்து அருகு,
நல்ல அது அரும்பில்லு, இது வெள்ளை அருகு.
வெள்ளை அருகு.
ம் இது வந்து விநாயகருக்கு சாமிக்கு வச்சு கும்பிடலாம்.
இது எதுக்கு சாமி பயன்படுது? ம்
இந்த வெள்ளை அருவு வெள்ளை அருவனுடைய வேர் எடுத்து தொழில் வசித்துக்கு போடலாம்.
ம் ம்
அதே வண்டு கட்டி இருந்துச்சுன்னா தலையை பிச்சு அரைச்சி உள்ளுக்கும் சாப்பிட்லாம்.
ம் ம்
மேலேயும் தடவுனீங்கன்னா சுத்தமாயிடும்.
இது வந்து உள்ளுக்கு சாப்பிடலாம், விஷம்லாம் கிடையாதுங்க.
அதெல்லாம் விஷம் இல்லை, விஷத்தை முறிக்கிறதுக்கு தான் இது.
ஓ சரி சரி சரிங்க.
இது வந்து விஷத்தை முறிக்கிறதுக்கு தான்.
ம்
நாமளே சாப்பிட்லாம், யார் வேணாலும் சாப்பிட்லாம்.
கசப்பு இருக்குங்களா?
ம் ஃபுல்லாக கசக்கிறது தான் விஷத்தை எடுக்கும்.
கசப்பு இருக்கும். ஓ சரி சரி.
கசப்பு தன்மை இல்லைன்னா விஷத்தை எடுக்காது.
போலாங்க.
ம். இல்லையா?
ம்.
சாமி இது என்ன இது மரவள்ளி கிழங்குங்களா?
இல்லை இல்லை, இது மரவள்ளி கிழங்கு இல்லை, இது வந்து சுவிங்கி மரம்னு சொல்லி பேர் இதுக்கு.
ஆ. ஆ. அப்படிங்களா?
ஆமாம், சுவிங்கி மரம் ஆ அப்படின்னு சொல்லி பேர்.
ஸ்விங்கி மரம். ஆ, ஆ. இது ஆனா மரவள்ளி கிழங்கினுடைய இலை மாரியே தான் இருக்கு.
இல்லை இல்லை, மரவள்ளி கிழங்குல இந்த மாதிரி இலை வராது.
ஆ.
இதில் எண்ணி பாருங்கள், எட்டு தலை வரும் ஒரு க கைக்கு.
ஆ. ஓஹோ!
இதில்
எ எட்டு எட்டு வருங்களா?
ஆமாம் ஆமாம், எண்ணெயில் எட்டு எட்டு ஒம்பது ஒம்பது தலை ஒரு கைக்கு க குறையாம வரும்.
ஆ சரி. இது ஏன்? ஆ. ஆ.
அது ஒம்பது கிரகத்துக்கும் ஒம்பது தலைங்கிற மாதிரி இது அர்த்தம்.
ஓ! ஆ அப்படிங்களா?
ஆமாம், எண்ணி பாருங்க, ஒம்பது கரெக்டாக வரும்.
ஓ! சரிங்க. இது
அதனால் சுவிங்கி மரம் அப்படின்னு சொல்லிட்டு இது பேர்.
ஆ.
அதுக்கு இன்னொரு பேருங்குது, நாய்க்குட்டி மரம்னு சொல்லுவாங்க.
ஆ. இதுயா?
ஆமாம், இது பழம் பழுத்து கீழே விழுந்துச்சுன்னா நாய்க்குட்டி மாதிரி வீச்சுன்னு ஒரு கற்று கத்திவிட்டு போய் திருப்பி மரத்தில் ஏறிக்கும்.
ஆ. ம்.
அந்த பழம் திருப்பியும் போய் மரத்தில் ஒட்டிக்கும். அந்த விதை விழுந்த உடனே காய் ரெண்டாக வெடிச்சிடும்.
ஆ.
வெடித்த உடனே அந்த விதை போல திருப்பி மரத்தில் ஏறிக்கும்.
அப்படிங்களா?
ஆமாம், வீச்சுன்னு கத்தும், நாய் மாதிரி கத்தும்.
ரொம்ப அதிசயமா இருக்குதுங்களே!
ஆமாம், இது அதிசயமான மரம் தான்.
சரி, சரி. இது எ எதுக்காக சாமி பயன்படுது?
இதெல்லாம் வந்து விசுவாசமான மரம். அதெல்லாம் தெய்வத்துக்கு உகந்த மரம்.
இப்ப நம்ம அதாவது ருத்ராட்ச மரம் மாரி.
ஆமாம், உத்திராட்சி இருக்குது, இந்த மாதிரி கடுக்காய் மரம் இருக்குது.
ஆ. ஆ.
அந்த மாதிரி ஒரு மரங்கள் இது. இது ஒரு ஜாதி.
ஓ! சரி, சரி, சரிங்க.
இது ரொம்ப இது.
அப்படிங்களா?
அது பார்த்தீங்கன்னா கருமஞ்சள்னு சொல்கிறாங்கல்ல, அது அதுதான் கருமஞ்சள்.
ஆ. கருமஞ்சளுங்களா?
ம்,
கருமஞ்சள்னா அந்த ஜடா மஞ்சள் அப்படிங்கிறாங்களே அது?
சடா மஞ்சள் வேறு, கருமஞ்சள் வேறு.
ஆஹா! இது மஞ்சள் வந்து உள்ள கருப்பா வருங்களா?
ஆமாம், உள்ள மஞ்சள் கருப்பாக வரும், தண்டு பாரு கருப்பாக இருக்கும்.
ஆ. ஓ! ஆ, ஆ. ஆமாமா. இந்த எ இந்த இலையே வந்து இந்த இடத்துல
மேலே தான். ஆமாம், கருப்பாக வரும். ஃபுல்லாகவே தண்டு ஃபுல்லாக கருப்பாக வரும்.
ஆ.
மஞ்சள் வெட்டி பார்த்தீங்கன்னா மஞ்சள் கருப்பாக வரும். இதுதான் கருமஞ்சள்.
கருமஞ்சள்.
ஆ, சடா மஞ்சள் வேறு.
ஜடா மஞ்சள் வேற. ஆ.
வந்து இன்னும் நிறைய மஞ்சள் இருக்குது இல்லையா?
அப்படிங்களா?
ஆ,
இது எதுக்காக சாமி பயன்படுது?
கஸ்தூரி மஞ்சள் இருக்குது, சடா மஞ்சள் இருக்குது, நம்ம நாட்டு மஞ்சள் இருக்குது, புழுகு மஞ்சள் இதுலேயே இப்போ புழுகு நொச்சி மாதிரி புழுகு மைய அதுலேயே வந்து.
ஆ, ஆ. ஆ. ஆ.
ஆமாம், நீல கலரில் ஒரு வரும் ஒரு மஞ்சள், அது ஒரு மஞ்சள்.
நீலம், நீல கலர் நீல கலரு. ஆ, ஆ.
இது வந்து கருமஞ்சள்.
அப்படிங்களா? இப்ப இது வந்து நம்ம எதுக்காக சாமி பயன்ப
மாந்திரீகத்துக்காவது கண் வம்பு, கந்திஷ்டி, பில்லிச்சூனி ஏவலை கட் பண்ணும், பணம் செல்வத்தை கூட்டி கொடுக்கும் அது.
ஓ! ஆ, ஆ, ஆ. கருமஞ்சள்.
ஆமாம்
சரி, சரி. ரொம்ப சிறப்பான மூலிகை தான் வச்சிருக்கிறீங்க.
ஆமாம், கீழே இருக்கிறது வந்து புல்லாமணக்கு பருப்பு.
கீழன்னா இதுங்களா?
ஆமாம், பில்லு மாதிரி முளைச்சிட்டு போகிற கோரக்கிழங்கு மாதிரி இருக்குது இல்லையா?
இதுங்களா?
ஆமாம், அதுதான் புல்லாமணக்கு.
இது புல்லாமணக்கு.
புல்லாமணக்கு வச்சா எல்லா மணக்குன்னு சொல்லி சித்தர் காலத்தில் பாடலே எழுதி வச்சுருக்காங்க.
ஆ, ஆ. ஆ.
புல்லாமணக்கு எல்லா மணக்கும் அப்படின்னு சொல்லிட்டுருப்பாங்க.
ம். ம். இப்ப இது என்ன சாமி இருக்கு? உள்ள ஏதாவது கிழங்கு மாரி வருங்களா? இல்ல கிழங்கு வரும்.
கிழங்கு கிழங்கு வரும். ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை, சின்ன சின்னதாக சுட்டு இவ்வளோ பெருசு தான் வரும், கிழங்கு வரும்.
நம்ம இது காணா மேல கிழங்கு மாரி வருமா? ஆ. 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 ஓ!
பூராத்துலேயும் கிழங்கு இருக்கும்.
அப்படிங்களா?
அதில் புல்லாமணக்கு.
ஆ.
இது அழுங்கண்ணி, இது தொழுங்கண்ணி.
இதுங்களா?
ஆமாம், அதான் சின்னதாக இருக்கிறது அழுங்கண்ணி,
இது வந்து இப்போ அழுகண்ணி தொழுகண்ணி வந்து இதை காயகல்ப மூலிகைன்னு சொல்கிறாங்களா அப்படிங்களா?
ஆமாம், அது இது அது இந்தாண்டக்கிறது இந்தாண்டக்கிறது அழுங்கண்ணி.
இதுங்களா?
ஆமாம், அது அழுங்கண்ணி.
இது வந்து நம்ம இது இந்த கரிசாலை மாதிரி இருக்குங்க.
ஆமாம், அழுங்கண்ணி.
இது அழுகண்ணி.
அந்தாண்டக்கிறது தொழுங்கண்ணி. அந்தாண்ட ஒரு செடி இருக்குது, அதுதான் அது.
இது ஓ, இப்போ இது வேறு அது வேறங்களா?
ஆமாம் ஆமாம், இது அழுங்கண்ணி, அது தொழுங்கண்ணி.
இது எவ்வளோ இது எவ்வளோ பெருசு வளருங்க?
அது குடும்ப சங்கிலின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர்.
இது ஆ ஆ ஆ
ஆமாம், குடும்ப சங்கிலி அப்படின்னு சொன்னால் குடும்ப சங்கிலி மாதிரி ஒன்றா இருக்கிறதுக்காக பயன்படுத்துகிறோம் குடும்ப சங்கிலி.
இதை பயன்படுத்துகிறீங்க. ஓ, நீங்கள்
இது பார்த்தீங்கன்னா வசம்பு.
இதுங்களா?
ஆமாம், வசம்பு.
ஓ, இது இதுதான் வசம்புங்களா? ஆ ஆ ஆ அப்போ வசம்பு இது வந்து கீழே எப்படி நம்ம இஞ்சி மாதிரி வருங்களா?
வசம்பு வசியத்துக்குரியது வசம்பு. ஆமாம், அது வரும் இஞ்சி மாதிரி, இஞ்சி மாதிரி வரும்.
ஆ ஆ
வசம்பு அப்படின்னு சொல்கிறது இதுதான்.
ஆ ஆ ஆ ஆ
வசம்பு செடி வீட்டுக்கிட்ட யார் வேணாலுமே வச்சுருக்கலாம். எல்லாம் சாதாரணமான வீட்டுக்கிட்டேயே ஒரு செடி வச்சுருக்கலாம்.
வச்சிருக்கலாம்.
வச்சுருந்தா வசீகரமான தெய்வங்கள் வசியமாகும், பணம் வசியமாகும், நல்ல காரியங்கள் எல்லாமே சுப காரியங்கள் எல்லாமே நமக்கு சாதகமாக வசியமாகும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, அதனால் வசம்பு செடி எல்லாருமே வைக்கலாம்.
எல்லாமே வைக்கலாம், எல்லார் வீட்டுக்கிட்டையுமே வைக்கலாம், தப்புலாம் இல்லை.
சரி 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 அண்ணே.
மற்ற மூலிகை இப்போ வச்சினாக்கா கூட ஒன்று ஒன்று வீட்டுக்கிட்ட வச்சா தாங்காதுங்க.
ஆ ம்
இந்த அசிங்கம் அது இது பொம்பளைங்க இருக்கிறதுனால மாதவிடாய் பிரச்சனை அது இது வந்தால் தாங்காதுங்க.
அதாவது தீட்டுப்பட்டால் அது செத்து செத்து போயிடும் அப்படிம்பாங்க.
த செத்து போயிடும் செடி நிறைய செடி அது மாதிரி இருக்குது.
ஆ அந்த மாதிரி கிடையாது.
இது அது மாதிரி ஆகாது. அதான் அதான் அது அந்த பக்கம் அந்த வாழை மரத்தில் போகிற ஒரு துளுத்துட்டு இருக்குது, அது கிடுநடுங்கி.
கிடு நடிங்களா?
ஆமாம், கிடுநடுங்கி, படநடுங்கி, தொடநடுங்கி, இடித்தாங்கி, கோர வணங்கி, ராஜ வணங்கி, ஆள் வணங்கி, இது மாதிரி அழுங்கண்ணி, தொழுங்கண்ணி, புல்லாமணக்கு, சோதி மணக்கு, சோதி விருஷம், இது மாதிரி லட்சக்கணக்கான மூலிகை.
ஆ ஆ ஏங்க? ஓ, அதான் அதான் அதான்
மூலிகையில் வந்து கடல் மூலிகைங்கிறது அது முழுமையாக தெரிஞ்சவங்க யாருமே இல்லை.
அதான் அதான் அதாங்க. அதான் அதான்.
இந்த யானை வணங்கி பூனை வணங்கிலாம் இருக்குமா?
எல்லாம் யானை வணங்கி இருக்குது, பூனை வணங்கி இருக்குது, ஆள் வணங்கி இருக்குது, சிவன் வணங்கி இருக்குது, ராஜ வணங்கி இருக்குது, எல்லாமே மூலிகை தான்.
ம் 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 ம்
அந்த மூலிகை முறைப்படி நாம் எடுத்து மாந்திரிகம் பண்ணோம்னா மாந்திரிகம் உண்மை.
இது என்ன? அதான் அதான் மாந்திரீகமாக இருந்தாலும் மருத்துவமாக இருந்தாலும் அதை எடுத்து முறைப்படி நம்ம பயன்படுத்தணும்.
மருத்துவமாக இருந்தாலும் மூலிகையை வந்து முறைப்படி எடுத்து பயன்படுத்தணும்.